கோயிலோட பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி சமேத mathiyasthanathar சுவாமி திருக்கோவில். இது பஞ்சஸ்தலத்தில் நீர்ஸ்தலம். அஹ் சுவாமியோட பேர் வந்து mathiyasthanathar, அம்பாள் பேர் வந்து அகிலாண்டேஸ்வரி. அஹ் சாமியோட முன்காலத்து பேர் வந்து பிணக்கர்த்தநாதர். பிணக்கன்னா அந்த சிக்கல் தொல்லை தீராத பிரச்சனைகள் இருந்ததுனால சுவாமி வந்து முனி உருவத்தில் போய் சேர சோழ பாண்டி மூணு பேர்த்துக்கு பாகப்பிரிவில் பிரிச்சதுனால மத்தியஸ்தநாதன் பேர் இருந்தது. அதனால அந்த கோ- அந்த கோயிலுக்கு வரவங்க வந்து நம்ம குடும்பத்தில் சண்டை சண்டை பிரச்சனைகள், இந்த சொத்து சம்பந்தமான வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாலே ரொம்ப விசேஷமா இருக்கும். அதே மாதிரி இப்போ ரொம்ப நாள் இந்த கோர்ட்டு வழக்கு வ- இதில் கிடக்கு, நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு, இங்கே வந்துட்டு பண்ணுற கோயிலுக்கு வந்து வந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாலே இந்த கோர்ட்டு வழக்கு வந்து எல்லாம் வெற்றியாகும். அப்புறம் என்ன சிறப்புனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப சிறப்பு. மித்த கோயில் வந்து நவகிரகம் வந்து தனியாக இருக்கும், இங்கே இது ஈசானத்தில் இருக்கும். இந்த ஊர் வந்து நவகிரகம் வந்து தனியாக கிடையாது. தட்சிணாமூர்த்தி பாதத்திலே ஒன்பது நவகிரகத்தை வச்சு அஹ், தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்காரு. அது ஒரு சிறப்பு. இங்கே இந்த கோயிலை தலாமுட்டை ஜெமீனுக்கு பாதிக்கப்பட்டது. காலையில் ஏழு டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கும், சாயங்காலம் அஞ்சு டு ஏழு மணி வரைக்கும் இருக்கும் டெய்லி. அப்புறம் பௌர்ணமி பூஜை, பிரதோஷம், ஆஹ், தேய்பிறை அஷ்டமி பூஜை, காலபைரவருக்கு இந்த பூஜைலாம் நடந்துகிட்டு இருக்கு. பஞ்சஸ்தலத்தில் இது வந்து நீர்ஸ்தலம், சங்கரன்கோவில் வந்து நிலம், இது வந்து நீர், கரிவந்தனல் வந்து நெருப்பு, க தென்மலை வந்து வாயு, அஹ், Devadanam வந்து ஆகாயம். அஞ்சு பஞ்சஸ்பூலத்தலமும் நம்ம தென் மாவட்டத்தில் இருக்கு. அதுக்கு நிகரான இதுக்கு நிகரான ஸ்தலம் வந்து தி- அகிலாண்டேஸ்வரி சமேத மத்தியஸ்தநாத சுவாமி திருக்கோயில். அது நிகரான ஸ்தலம் வந்து Trichy யில் இருக்கு, திருவனைக்காவலுக்கு நிகரான ஸ்தலம் இது.